So ஏன் இன்னைக்கு Pongal celebration Bigg Boss season 9 நிறையா வீடியோஸ் போட்டிருந்தாங்க, காமெடி வீடியோஸ் நிறையா போட்டிருந்தாங்க, பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. At the same time watermelon star திவாகரோட controversial statements நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு யார் இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் காமெடி பண்ண ஒரே ஒரு பர்சன் மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல சொல்ல most of them Gana Vinoth, as expected Gana Vinoth பேர் தான் சொல்லியிருந்தாங்க. So most of them as expected Gana வினோத்தோட பேர் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு மட்டும் இல்லை, கண்டினியூஸாக திவாகர் கானா வினோத் மேலே நிறைய வன்மத்தை கக்குனாலும், நிறையா கான்ட்ரவர்ஷியல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அவர் திட்டினாலும், திவாகர் மேலே எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், வன்மம் இல்லாமல் கானா வினோத் வந்து திவாகர் கிரெடிட் கொடுத்துருந்தாரு. அவரால் தான் நான் வந்து எனக்கு இந்த ஹியூமர் கிடச்சிது, அவர் தான் இந்த அவர் வச்சு தான் என்னால் ஹியூமர் பண்ண முடியுது, நான் என்னோட டைமிங் சென்ஸ் எல்லாத்துக்குமே தீனி போட்டவர் அவர் தான். அந்த மாதிரி கிரெடிட் ஃபுல்லாக அவர் கொடுத்தாரு. அப்பவுமே திவாகர் வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸில் அவர் திட்டுறது, சம் காக்கான்னு சொல்கிறது, தென் கரிச்சட்டின்னு சொல்கிறது. ஸோ எப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு ஹியூமர் கலந்து திவாகரை வந்து டீஸ் பண்ணுறாங்க. திவாகர் ரொம்ப வன்மம் கலந்து வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் பிரவீன் திவாகர் ஃபைட் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் பிரவீனும் ஒரு இன்டிமேட்டிங் பர்சன் தான் ஆக்சுவலாக. அவர் கண்டிப்பாக ஒரு வந்து அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கிட்ட திவாகர் பிஹேவ் பண்ணுற விதம், அவர்கிட்ட இன்னைக்கு அவரோட ஒய்ஃபை பற்றி பேசுனது, ஒய்ஃப் மேலே சந்தேகப்படுறது பேசுறது, கண்டினியூஸாக ஒரு ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷன் மோட்ல அவர் பிஹேவ் பண்ண விதம் ரொம்ப ஆனஸ்ட்லி ரொம்ப அநாயிங்காக, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக, ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சு. டு பி கரெக்டாக டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ I don't know, இப்பயும் இந்த வீடியோ எதுக்கு போடுறோம் அப்படின்னா, பிக் பாஸ்னு ஒரு ஷோ இருக்குது. ஸோ பிக் பாஸ் இந்த மாதிரி அத்துமீற சொல்ல ஏதாவது ஒரு விஷயத்த பேசி அவங்களை தடுக்கலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் உள்ளே வராரு, எல்லா லேடிஸ் கிட்டையும் ரொம்ப வழிகிறாரு. ஆக்சுவலாக வழிகிறாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு, பக்கத்தில் மடியில் சாயிரன்னு சொல்றாரு, ரொமான்ஸ் பண்ணலாம்னு சொல்றாரு. அவங்களும் எவ்வளோ வந்துட்டு இந்த பிக் பாஸ் ஷோக்காக, இன்ஃபேக்ட் வெளியே விட்டீங்கன்னா செருப்பை கட்டி அடிச்சிடுவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பிக் பாஸ் ஷோக்காக ஒரு மெயின் இந்த டெக்கோரம் திவ்யாலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. இவர் இவ்வளோ எவ்வளோதான் அநாயகா இருந்தாலும் இப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. But still is keep on doing. அவர் எப்போ ரீஎன்ட்ரி பண்ணாரோ அப்போ வந்து கீப் ஆன் இந்த மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பார்க்குற ஆடியன்ஸும் இரிட்டேட் பண்ணுறாரு. அது ஆனால் ப்ரொமோல போடுறாங்க, விஜய் டிவி ப்ரொமோல வந்து இந்த விஷயத்தெல்லாம் போடுறாங்க. ஸோ ஸ்டில் அவங்க திவாகரை ஒரு க்ரௌட் புல்லிங் மேனாக தான் பார்க்குறாங்க. விஜய் டிவி அப்படி தான் பார்க்குறாங்க ஆக்சுவலாக. மற்ற எந்த விஷயத்தையும் காட்டி நம்மளால என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியாது நம்புறாங்களா எனக்கு புரியல. So yeah, I don't know. எனக்கு மேபி ஹானஸ்ட்லி திவாகரை இப்போ அதாவது ரீஎன்ட்ரி பண்ண திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும். ஆக்சுவலாக அவ்வளோ டிஸ்கஸ்டிங்கான விஷயம் பண்ணிட்டு இருக்காரு அவர். So thank you. This is Arun from ARK_Talkies.